வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் பஸ் ஸ்டாப்பு பாருங்கள். பஸ் ஸ்டாப்லேருந்து சப் ரோட்டில் நமக்கு அரை கிலோமீட்டரில் ஒரு 40 பிளாட்டு விற்பனைக்கு வந்துருக்குங்க. லேஅவுட் வந்து அப்ரூவ்ட் ஆகிட்டு உங்களுக்கு அப்ரூவ்டு வாங்கி தந்துடுவாங்க. பத்திரப்பதிவும் இலவசமாக பண்ணி தந்துடுவாங்க. 2.75 சென்ட் பிளாட்டு உங்களுக்கு 1,50,000 ரூபா தான். பாருங்கள், ஊரெல்லாம் இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் தான் தார் ரோடு இருக்குது, பக்கத்தில் வீடு இருக்குது, மின்சார வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குது, சர்ச் இருக்குது. பாருங்கள், சர்ச் இருக்குது. சர்ச்சு பக்கத்தில் கிறிஸ்டின்லாம் யாராவது மொத்தமாக இடம் தேடிட்டு இருக்கீங்களா, கஷ்டப்பட்டவங்களாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா சூப்பராக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. வீடியோ பாருங்கள், தேவையான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மொத்தம் 40 பிளாட் இருக்குது. அப்ரூவ்டு வாங்கி தந்துடுவாங்க. பத்திரப்பதிவும் இலவசமாக பண்ணி தந்துடுவாங்க. 2.75 சென்ட் பிளாட்டோட விலை 1,50,000 ரூபா மட்டும். பத்திரப்பதிவு இலவசம். நல்ல இயற்கையான இடம் பாருங்கள். தோட்டம்லாம் செழிப்பாக இருக்குது. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது. உங்களுக்கு சைட்டு பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குதுங்க. பாருங்கள், வீடெல்லாம் பெருசு பெரிய வீடெல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்தால தான் நம்ம சைட்டு. ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கம்தான். ரோட்லேருந்து அந்த பஸ் ஸ்டாப்பு, அதான் நான் காமிச்சது வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது பஸ் ஸ்டாப்பு. அதுலேருந்து வடக்க பார்த்து வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே சைட்டு வந்துருங்க. மொத்தம் 40 பிளாட் இருக்குது. லே அவுட் அப்ரூவ்ட் ஆகிட்டு அப்ரூவ்டு வாங்கி தந்துடுவாங்க. பத்திரப்பதிவு இலவசமாக பண்ணி தந்துடுவாங்க. தேவைப்படும் நபர்கள் நம்ம ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு நம்மளை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். சேனல் ஆரம்பிச்சு நான் இன்னையோட ஒரு மாதம் ஆகுது. ஒரு பிளாட்டு பத்திரம் போட்டாச்சு. 4 பிளாட்டு திருப்பணி கட்சிக்குளம் மயன் மந்திரம் ஏற்றலாம் 4 பிளாட் இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 3 பிளாட் அட்வான்ஸ் வாங்கியாச்சு, ஒன்று மட்டும்தான் இருக்குது. தேவைப்படும் நபர்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான் சைட்டு. வாங்க, நம்ம இதுதான் சைட்டு. நம்ம உள்ளே போகிறோம். இது 40 அடி ரோடுங்க. இது 40 அடி 30 அடி ரோடு. இதில் மொத்தம் 200 பிளாட்டு இருக்குங்க. இதில் ஒரு 40 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. லேஅவுட்டு அப்ரூவ்ட் ஆகிட்டு பத்திரப்பதிவு இலவசமாக போட்டு தந்துடுவாங்க. தேவைப்படும் நபர்கள் ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொந்தக்காரங்க ஷேர் பண்ணுங்கள்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம்.